அதுக்கப்புறம் பெரும்பாலும் செத்துருவாங்க. இல்லைன்னா ஏன் கொள்ளுக்காரன்னாலும் ஒரு கேரக்டர் ஆரம்பிக்கும். இப்ப கேட்கல அவ மாறுறாள், இந்த எந்த மாற்றமாவது உங்களுக்கு சங்கடமா இருக்கா? இப்படி ஒரு பெண் மாறாமல் போனாலும் இந்த சமூகம் அங்கேயே நின்று போயிடும். சமூகம் அங்கேயே நின்று போயிடும். பெண் மாறணும். பெண் மட்டும் இல்ல, ஆணும் மாறணும். ஆணோட பிரச்சனை என்னன்னா, they always wanted to expand their bachelor life. அங்கதான் பிரச்சனை வரும். குடும்பஸ்தனாக இருப்பது பெரும் சிரமம். ஆணை குடும்பஸ்தனா பழக்கல இந்த தலைமுறை வரைக்கும். இப்ப நீங்களாவது உங்க பிள்ளைகளை அப்படி வளர்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி உங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நல்லா அழகா வளர்த்துருப்பீங்க. ஏன்னா உங்களை மாதிரி ப்ராஜெக்ட் எழுதி கொடுக்குற கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்ப கிடையாது. இப்பெல்லாம் செவுல திருப்பிலாம் ஒழுங்கா படிடான்னு சொல்லி இப்பயே வளர்த்துருங்க. அவன் தான் டேட் பண்ற பையனோட தான் கட்ட போறேன்னு டிசைட் பண்ணிட்டா அவனை வளர்த்துருதுங்க அப்பவே. நீங்க அப்பெல்லாம் விட்டுறது, வேகமா பைக்கில் ஓட்ட விட்டுறது, ஏய் my lover boy friend வேற புருஷன் வேற. ஆஹா, பாய் ஃப்ரெண்டு புருஷன் மெட்டீரியல் ஆகிட்டாலே இப்பெல்லாம் டேம் பண்ணி ரெடி பண்ணிடுங்க. பட் இந்த ஜெனரேஷன்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்னா, இப்போ 35 இருக்கவங்களுக்கான பிரச்சனை என்னன்னா, they always wanted to expand their bachelor life. அப்புறம் அந்த செட் ஆஃப் இந்த ஜெனரேஷன் தான், ஒரு 90s kids generation இருக்காங்களே, இவங்க தான் இளமை காலத்துல கொஞ்சம் முந்தைய தலைமுறையை விட கூடுதலாக பணம் சம்பாதிச்சாங்க. ஸோ முதல் முறையாக கொஞ்சம் இளமையை அதிகமாக செலவு பண்ணி என்ஜாய் பண்ண ஜெனரேஷன் இவங்க தான். ரைட் தானே? கொஞ்சம் செலவு பண்ணிக்கிட்டு பாவம், ஒரு 1000 வருஷமா சம்பாதிக்கிறாங்க, ரெண்டு டீ குடிச்சு தான் போகட்டுங்க. இப்போ என்ன வந்துட போகுது? இப்போ நம்ம சைடு சங்கர்லாம் என்ன பண்ணிட போறாரு சொல்லுங்க? மிஞ்சி போனா இந்த மாதிரி ஜிப்பால ஜிமுக்கு வச்சு ரெண்டு போடுவார், இவ்வளவுதான். பெருசா என்ன இருக்கு? ஒரு ஆணுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தையையும் தாயையும் ஒரு பெண் புரிஞ்சுக்கிறது தான் சவாலே. ஆண் குழந்தை தான். ஆக்சுவலா அவன் குழந்தைன்னு ஊருக்கு தெரிஞ்ச கூடாதுன்னு அந்த சீனே போறது. புஜபல பராக்கிரம தோள்கள் அப்படிங்கிறது. ஓகே, அவர் வந்தாருன்னா ஏரியாவே நடுக்கும் அப்படிங்கிறாரு. தெருநாய் கூட இப்படி பார்க்க, யாரா நீ அப்படின்னு சும்மா அப்படி மெயின்டைன் பண்றது. அப்பா கல்யாணம் அப்பதான் ஹீரோ ஆக்குவாங்க, பாத்தீங்களா இல்லையா? அப்பா வராரு, எல்லாம் ஓடி போய் படிங்க. அப்பா வராரு, டிவி ஆஃப் பண்ணிருங்க. அப்பா வராரு, எல்லாரும் படுத்துடணும். அப்பா வராரு, தட்டை எடுத்து போய், அதோ அந்த மிருகம் வந்து கொண்டு இருக்கிறது, எல்லாரும் தாழ்வான பகுதியில் ஓடி போய் ஒளிந்து கொள்ளுங்கள். This is an award which was given. அம்மாக்களுக்கு ஒரு அம்மாக்களுக்கான அதிகாரத்தை வீடு குறைச்சப்ப அப்பாக்களை பூச்சாண்டி ஆக்குச்சு நம்ம குடும்பம். ஆண் மாறுவது சிரமப்படுறான் ஆக்சுவலா இந்த ஜெனரேஷன். அடுத்த ஜெனரேஷன்ல காம்ப்ளிகேஷன்லாம் இருக்காது. ஏன்னா அவனுக்கு சமூக நியதிகள் சில கன்சர்வேட்டிவ்ஸ் ஆணை சப்போர்ட் பண்ண நினைக்காது. யதார்த்தத்தை சொல்றேன், அது சரின்னு நான் சொல்லல, மறுபடியும் சொல்ல இவர் இப்படி சொல்லிவிட்டாங்க, சரின்னு சொல்லல. அவன் மாற சிரமப்படுறான், மறுபடியும் அவனை அமுக்காதீங்க, சொல்லுங்க, சொன்னா செஞ்சிருவான். அவனுக்குள்ள இருக்கும் குழந்தையும் அவனுக்குள்ள இருக்கக்கூடிய தாய்மையும் உணர்வுகள் இருக்குல்ல, அதுதான் உமனோட மோஸ்ட் பிக்கஸ்ட் குரூஷியேட் திங் நினைக்கிறேன் நான். ஏன்னா அவன்கிட்ட ஒரு குழந்தை இருக்கும், யாருக்குமே தெரியாது. ஆண் மாதிரி ஒரு இன்னசென்ட் நீங்க பார்க்கவே முடியாது. இவ்வளவு நேரம் நான் 5 நிமிஷமா தொடர்ச்சி ஆண்களை பத்தி பேசுறேன் இல்லையா? இந்நேரம் தொடர்ச்சியா பெண்களை பாராட்டி 5 நிமிஷம் பேசியிருந்தா 10 தடவை கை தட்டிருப்பாங்க. பட்டி அது கூட தெரியாம உட்காந்துருக்காங்க. சொல்லல. இப்ப எதுக்கு நீங்க கேட்டுனீங்க. இந்த 100 வருஷ வரலாற்றுல ஒரு ஆம்பளை ஒரு ஆம்பளை பாராட்டி பேசுறான், பேசாம தான் இருக்கேன். நீ என்ன பண்ண சொல்லல? இவங்க இன்னசென்ட் தான். இவங்களை கூட ட்ரை பண்ணிலாம் நீ ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. நீ ஜிம்முக்கு போகாதன்னு ஒத்த வார்த்தையில சொன்னாலே அவர் போக மாட்டாருமா. உங்களுக்கு பெண்களுக்கு இன்னொரு கேம் இருக்குது. நான் சின்ன சின்னதா பண்ற செலவுக்கு நீ சின்ன சின்னதா தப்பு பண்ணு. இந்த கேம் இருக்குல்ல, அவரு கேம் கிரிக்கெட் போயிடாது, நீ போகவே கூடாதுன்னு வாசல்ல இருந்து என்ன போயிடுவாரா? அம்மா, பொம்முன்னு மூஞ்சி மாறினாலே ஆம்பளைக்கு வெளில போக முடியாதுமா. உங்களுக்கு ஐடியா, நீங்க பார்லருக்கு போகணும், அதை அவன் கேட்கக்கூடாது, அதனால நீ கிரவுண்டு. இந்த ஆட்டம் ஆன்மீக குடும்ப குஸ்தான், அவ்வளவுதான். நம்ம ஊர்ல வேற சொல்லுவாங்க, இப்படி ஆயிரும். ஆணை சின்ன சின்ன தவறுகளை செய்ய நீங்கள் தொடர்ச்சியாக அனுமதிப்பதன் பின்னால் உங்கள் சௌகரியங்கள் இருப்பதென்றால் பி டிரான்ஸ்பரண்ட் அபவுட் that. நீங்க செலவு பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனா அதுக்காக ஒரு சின்ன தவறுக்கு அனுமதிக்கிறது இருக்குல்ல, ஆணுக்கு எக்ஸ்கியூஸ்லேயே அவனுடைய சுதந்திரத்தை நீங்க கொடுத்துட்டே இருக்கக்கூடாது. ஆணுக்கு எக்ஸ்கியூஸ்லேயே கொடுத்துட்டே இருக்கக்கூடாது. ரைட், நீ சனிக்கிழமை உன் ஃப்ரெண்டோட போயிட்டு நீ போயிட்டு வா, போயிட்டு வா, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு மண்டே கிளம்பி நான் ஒரு செலவு பண்ணுவேன், அதுக்காக நான் கொடுத்தீங்கன்னா நோ, அது ஒரு கேட்காது, அது லஞ்சம். ஆணுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னா அவன் சம்பாதிக்கிறது பழகணும் ரொம்ப காலம். அப்ப என்ன பண்ணா மணியை வச்சுதான் எல்லாத்தையும் காம்பன்சேட் பண்ண ட்ரை பண்ணுவான், எல்லாத்தையும் காசை வச்சுதான் அடிக்க பார்ப்பான். ஆம்பளையோட ஒரே இது காசை வச்சுதான் அடிப்பான். ஏன்னா அவனுக்கு தெரிஞ்ச ஒரே ஆயுதம் காசு தான். ரொம்ப காலம் ஆண் அப்படித்தானே பழகிருக்கான். அழுகிற பிள்ளைக்கு டக்குன்னு ஒரு சாக்லேட் வாங்கிடுவான். அப்படிதான் நிறுத்த தெரியும். தாலாட்டு பாட்டிலாம் அவன் நிறுத்தவே தெரியாது, வெறியாயிடுவான். பார்த்துருக்கீங்களா இல்லையா? தாலாட்டெல்லாம் பாட முடியாது, கடுப்பாயிருவாங்க. டக்குன்னு ஏதாவது ஒன்று கொடுத்துருவாங்க, இந்த லேப்டாப் வச்சுக்கிறேன், ஒரு மாசம் ஓட்டி பார்த்துலாம் சம்பாதிக்க முடியும், உன் அழுகை என்னால தாங்க முடியாது. ஆண் பணத்தில் அடிச்சே பழகினவன். அவன்கிட்ட இந்த கேப்பை நீங்க கொடுத்தீங்கன்னா அவன் அதை அடிச்சுட்டே இருப்பான். அதுதான் சொல்றேன், அவனில் இருக்கும் குழந்தையை பாருங்க, அவனுக்குள்ள இருக்க ஒரு ஏமாளியை பாருங்க. அவனை நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டாலே அவன் என்ன ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிடும். 30 வயசு ஒருத்தர் கல்யாணம் பண்றான். ஏன்னா அதுக்கு முன்னால நீங்க யாரும் கல்யாணம் பண்ண விட மாட்டேங்கிறீங்க. ஏன்னா அவன் 30 வயசுல கல்யாணம் பண்ணா நீங்க கல்யாண மாப்பிள்ளைக்கான தகுதியே பெருசாயிடுச்சு. அவன் பிஜி முடிச்சிருக்கணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், பத்தாவதுக்கு அமெரிக்காவில் இருக்கணும். முன்னாலே ஆன்சைட் போனா பரவாயில்ல, இப்ப ஃபுல்லாவே அங்க இருக்கணும், நல்லவனாகவும் இருக்கணும். அப்போ ஒரு 30 வயசாயிடுச்சு. 30 வயதில் அவன் அந்த இடத்திற்கு வருவதற்கு பின்னால் அவன் அம்மா அப்பா இருக்காங்க, உறவுகள் இருக்கு, அண்ணன் தம்பி இருக்கான், அக்கா தங்கச்சி இருக்கான், ஒரு வாத்தியார் இருந்திருப்பாரு, ஒரு பேங்க் மேனேஜர் இருந்திருப்பாரு, பழகின அங்கிள் ஒருத்தர் அவருக்காக ஃபீஸ் கட்டியிருப்பாரு, நண்பன் ஒருத்தர் தன்னுடைய பணத்திலிருந்து ஒரு பகுதியை கொடுத்திருப்பான். 12ஆம் கிளாஸ்ல கோஎஜுகேஷன் படிக்கிறப்ப கூட படிச்ச ஒரு க்ரஷ் அவனுக்காக வளவியை கட்டி கொடுத்திருப்பான். பொண்ணுலாம் மண்டையா இருக்கிற பார்த்தா நிறைய வளைவு வாங்கின மாதிரி இருக்கு, அப்படிதான் இருந்திருக்கும். ஆனா இதெல்லாம் கடந்து தான் மாசம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களா வந்து உட்காந்துருப்பான். அந்த கல்யாணத்துல 30ஆம் தேதி காலையில 9 to 10 முகூர்த்தம், 10 மணிக்கு முகூர்த்தம் முடிஞ்சு மாப்பிள்ளையை பொண்ணு நிற்கிறாங்க. வர்றவங்களாம் பொக்கே கொடுத்துட்டு இருக்கான். அங்க ஒரு ஃப்ரெண்டு வர்றான். அந்த ஃப்ரெண்டு வந்து மாப்பிள்ளை இந்த இடத்துல கூட கேட்கக்கூடாது, ஆனால் ரொம்ப அவசரம்டா, என்ன பண்றதுன்னு தெரியல, அதனால மாப்பிள்ளை இங்கே கேட்குறேன், அவசரமா 1000 ரூபாய் பணம் வேண்டாம் நண்பன் கேட்பான். இப்போ இவன் சொல்லுவான், 9 to 10 முகூர்த்தம், மணி 11 தான், இருந்தா ஒரு வார்த்தை அவன்கிட்ட கேட்டுட்டு சொல்றேன். அவ்வளோ அப்பாவிக்கு ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்தா என்ன?
Dramatic இல்ல, நீ ஒரு சுச்சுவேஷன் தான். எனக்கு ஒன்று புரியுது என்னன்னா, இல்ல இல்ல, இப்ப மேட்ரு அது இல்ல. ஒரு ஜூஸுக்கு எதுவும் எனக்கு இல்லை, அவருக்கு ஒரு ஜூஸுக்கு 25 வருஷமா மீடியால 19 வருஷமா ஒரு நிகழ்ச்சியை பண்ண ஒருத்தன் 40 நிமிஷம் பேச வேண்டியது ஒரு ஜூஸ். சேஞ்சஸ் என்ன இருக்குது? Let us change. இந்த உலகம் மாறுதலின் வழியாகத்தான் மாறிக்கொண்டிருக்கிறோம். மாற்றம் என்றே மாறாததுன்னு சொல்றதுக்கான காரணம் இதுதான். மாறட்டும், மனிதர்கள் மாற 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 மாறும்போது நடக்கக்கூடிய பிழைகளை சரி செய்ய முயற்சியுங்கள். பர்ஃபெக்டா ஒருத்த மாற முடியாது, பர்ஃபெக்டா ஒருத்தி மாற முடியாது. மாறுதலின் போது சில பிழைகள் நடக்கும். ஆய்வு போலதான் மாற்றம் என்பது. ஆனா மாற்றம் எப்போதுமே உங்களுக்கு எரிச்சலான ஒரு விஷயமாக மனதில் தங்கியிருந்தா கஷ்டம். ஆணுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், உங்கள் அம்மாவோடு உங்கள் மனைவியை ஒரு நாளும் கம்பேர் பண்ணாதீங்க. Your mom is mom, your wife is wife, that's it. சும்மா வந்து அமெரிக்காவில் உட்காந்துட்டு எங்க அம்மா சாம்பார், எங்க அம்மா சாம்பார், உங்க அப்பா கேளுங்க தெரியும் அது எந்த லட்சணம். நாளைக்கு உங்க பிள்ளை அப்படி சொல்ல மாட்டாங்க. ஓகே, ரெண்டாவது பெண்கள்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் தான், ஆணுடைய அதிகாரத்தை பறித்து விட்டால் அவனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம்னு நம்பாதீங்க. அது டிஎன்ஏ. அவன் அதிகாரத்தை பறிப்பதன் வழியாக யாரையும் கட்டுப்பாட்டுக்குள்ளேயோ அல்லது ஒரு சரியான பாதைக்கோ கூட்டு வர முடியாது. அவனுக்கு புரிய வைக்கிறதன் வழியாக மட்டும்தான் முடியும். ரெண்டாவது, இந்த ஜென்ரேஷன் டிரான்சிஷன் ஜென்ரேஷன். இவனுக்கு அடல்ட்ஹுட்டுக்கு வர்றது ரொம்ப போராடுற ஒரு ஜென்ரேஷன் இந்த ஜென்ரேஷன். ஆக்சுவலா பாய் டு மேன் ஆகிற ப்ராசஸ் இருக்குல்ல, கேர்ள் டு உமன் ஆகிற ப்ராசஸ்க்கு இந்த சமூகம் சொல்லி கொடுத்துருச்சு. அன்பார்ச்சுனேட்லி பாய் டு மேன் ஆகிற ப்ராசஸை நம்ம வீடுகள் சொல்லியே தரல. அப்படி வந்தா தெரியாம போய் ஒரு கிட்ட கிரிக்கெட் விளாடணும். அவனை போயிட்டு இப்ப கூட அவனுக்கு என்ன பயம்னா, நம்ம இந்த ஊர்ல தான் இருப்போமா, இல்ல gopi என்ன ஒரே ஊருக்கு போக வேண்டி இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு பயமுறுத்தியெல்லாம் வச்சிருக்க வேண்டியதே இல்லை. Okay, of course some disclaimers I would like to share here. சில நேரங்களில் ஷோஸ் இந்த மாதிரி ஒரு மாதிரி கச்சாமுச்சான்னு ஆகும். ஏன்னா தலைப்பு இப்படி ஒரு மாதிரி நான் அதான் சொல்றேன், ஒரு பிக்கர் கேன்வாஸில் வைங்க. ஸோ நிறைய விஷயங்களை பேசுகிறாங்க. இல்லை நிறைய பேர் இந்த ஆண்கள் வர்சஸ் பெண்கள் தலைப்பு விருப்பப்படுறாங்கன்னு சொன்னதுனால ஓகேன்னு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் முதல்ல ஃபஸ்ட்டு thanks. ஏன்னா இந்த ஷோவை கொஞ்சம் ஃபன்னாக கொஞ்சம் கிண்டல்லாம் அடித்தாதான் என்கேஜ் பண்ண முடியுங்கிற ஒரு நிலைமை ஆங்கராக எனக்கு இருந்துச்சு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுக்காக உங்களுக்கும் முதல் நன்றி, ரொம்ப thanks. யார் பர்சனலாக எடுத்துக்காதீங்க. I just wanted to make ஒரு ஃபன்னாக எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா டாப்பிக்கெல்லாம் வந்து டீட்டெயிலாக வரமாட்டேங்குது அப்படின்னு தெரியறப்ப யார்கிட்ட என்ன இருக்கு இப்போ கூட எனக்கு தெரியல, இப்போ கூட எனக்கு டாபிக் என்னன்னு தெரியல. ஓகே, இன்னைக்கு எனக்கு என்னென்னலாம் கனவு வரும்னு நினச்சி தான் எனக்கு இப்போ பயமா இருக்கு.
At the same time நீங்கள் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக அதை எடுத்துட்டீங்க. அதெல்லாத்தையும் விட பிரபு வந்து ஒரு சங்க தலைவர் இருந்தால் அவரையெல்லாம் வம்பிழுத்து தான் இந்த ஷோவை பண்ணேன். நோ அதர் கோ ஆடியோ தம்பி, நீங்களும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இல்லைன்னா என்ன ஆகுனா, நான் அதை ஃபன் பண்ணலைன்னா இங்கே இருக்கிறவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க, ரைட் தானே? அதனால அதை ஒரு ஃபன் டோல் எடுத்து போக வேண்டியது. மறுபடியும் அதே தான், இரட்டை குழந்தைகளாக பிறந்து விட்டால் திரைக்கதையில் என்னதான் செய்ய முடியும்? All the best, good luck and good night guys. Thank you, thank you, thank you.